Hi friends, welcome to our channel Hemz&Homez. இப்போ பார்த்தீங்கன்னா வின்டர் சீசன்ல இருக்கும். நம்மளோட டிசம்பர் 25, அதாவது கிறிஸ்மஸ் டைம்ல கூட வந்து ஸ்னோ வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். பட் வரல. என்னடா இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா நைட்டு வந்து ரொம்ப ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பயங்கர ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து ஃபுல்லா இந்த ஸ்னோ டேல நம்ம என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கறத இந்த vlogல வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா இந்த ஸ்னோ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. காரெல்லாம் பாருங்க, அந்த வைப்பர்ஸ் எல்லாம் வந்து எடுத்து விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்து விட்டீங்கன்னா தான் வந்து நம்ம இமீடியட்டா கிளம்பணும், ஆஃபீஸ் கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ இந்த வின்டர் டைம்ல நம்ம என்னெல்லாம் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், ரெண்டலுக்கு இருக்கோம் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதும் நம்ம இந்த வீடியோக்குள்ள வந்து ஒன்னொன்னா பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம வீட்டோட வெளி நிலைமை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே தான், பட் அவ்வளோ ஸ்னோவாக இருக்கு. நேற்று நைட்லேருந்தே வந்து ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சுன்னு தாங்க சொல்லணும். மார்னிங் வந்து கொஞ்ச நேரம் ஸ்னோ வராமல் இருந்தது, திரும்பி வந்து இப்போ ஹெவியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10:45 போல் இருக்கும். இந்த டைம்க்கே வந்து இவ்வளோ ஸ்னோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக இப்போ டெம்பரேச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா -18 டிகிரி கிட்ட இருக்குது. ஃப்ரீசிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ஃப்ரீசிங் கண்டிஷன்லேயே என் பையனும் என் ஹஸ்பண்டும் வந்து பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் என் பையனுக்கு எப்படா ஸ்னோ வரும், நம்ம வந்து ஸ்னோவில் வந்து எல்லாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து பாருங்க ஸ்னோ ஏஞ்சல் வந்து பண்ணிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இந்த மாதிரி படுத்துட்டு ரெண்டு கை காலையும் வந்து இப்படி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா மேலே வந்து விங்ஸ் மாதிரியும் கீழே வந்து ஃப்ராக் மாதிரியும் ஒரு ஏஞ்சல் இருக்கிற மாதிரி வரும். இது எல்லா கிட்ஸுமே வந்து இந்த மாதிரி வின்டர் ஸ்னோவில் வந்து பண்ணுவாங்க.
இதுதான் நம்மளோட காரு. பாருங்க எவ்வளவு தூரம் நேற்று நைட்ல இருந்து இது வரைக்கும் கீழே எல்லாம் வந்து நல்லாவே இங்க பாருங்க இவ்வளவு ஹைட்டுக்கு வந்திருக்கு. இதுல வந்து என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்னோல வந்து ஹார்டின் போடுறதுன்றது ரொம்பவே இதுவா இருக்கு. இங்க பாருங்க, மூஞ்சி ஃபுல்லா வந்து ஸ்னோ வந்துருச்சு. ஸோ ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்ப வந்து வீட்டுக்குள்ள போயிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நம்ம லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு வந்து நம்ம வந்து இன்னொரு தடவை ப்ளே பண்ணலாம். கதிர்க்கும் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆகுது, கூட்டிட்டு போயிடலாம் உள்ள.
இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ள வந்தாச்சுங்க. நம்ம வந்து குயிக்கா வந்து ஒரு லஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். என்ன லஞ்ச் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம் தான் பண்ண போறேன். அது வந்து ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ஒரு 15-20 மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காயெல்லாம் கூட கட் பண்ண வேணாம். ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் வச்சுட்டு எப்படி பண்றது அப்படிங்கறத தான் நம்ம இப்போ வந்து பண்ண போறோம்.
ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை வந்து 2லேருந்து 3 முறை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பனிக்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து மேனேஜ் பண்ணணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஹெவி ஸ்னோ டைம்லலாம் வந்து கார்லாம் எடுத்துகிட்டு நினச்ச மாதிரி நம்ம சூப்பர் மார்க்கெட்டோ இல்லை கிராசரிக்கோ வந்து போக முடியாது. நாங்கள் ஜென்ரலாகவே வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வந்து ஃப்ரோசன் வாங்கி வச்சுருப்போம். என்ன வெஜிடபிள்ஸ்லாம் இருக்குன்னு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து வெண்டைக்காய் தான். இந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கோவக்காய், முருங்கைக்காய், பெரிய நெல்லிக்காய், அப்புறம் வந்து அவரைக்காய், ஏன் சப்போட்டா பழம் கூட வந்து ஃப்ரோசன் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஈட்டாக கோபி பராத்தா, பன்னீர் பராத்தா, ஆலு பராத்தா, அதுக்கப்புறம் மிக்ஸ்டு வெஜ் பராத்தா அப்படின்னு நிறைய பராத்தா வெரைட்டிஸ் எல்லாம் வந்து தவால போட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்ட்ரிம்பும் வந்து கதிர்க்காக வாங்கி வச்சுருக்கேன். ஹெவியாக ஸ்னோ வரும்போது பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் போக முடியாது. அந்த டைமில் இந்த மாதிரி ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸை வச்சு நம்ம சமாளிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் வந்து நான் ஃப்ரோசன் வாங்கி வச்சிருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா கேரட்ஸ், ஸ்வீட் கார்ன், அப்புறமா வந்து பீஸ், அப்புறமா வந்து க்ரீன் பீன்ஸ் வந்து இருக்கு. ஸோ நம்ம வந்து இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கட்டும் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த coconut milk rice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஐஸ் கட்டி மாதிரி. அப்புறம் நம்மளுக்கு அந்த ஹீட்டில் வதங்க வதங்க நார்மலாக ஆகிடும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணுற வெஜிடபிள்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கி நார்மலாக வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ணலாம். இதுக்கான மசாலாஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், பெப்பர் பவுடர் 1/2 டீஸ்பூன், அதுக்கப்புறமா தேவையான அளவு salt, அவ்வளோதான். இப்போ வந்து நான் கோகோனட் மில்க் வந்து அன்ஸ்வீட்டன்டு டின் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து காஸ்கோலேயே வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் வந்து வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக கோகோனட்டை அரைச்சி நல்ல கோகோனட் மில்க் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து சூப்பரான விஷயம். அதையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து கரெக்டாக இருக்குங்க. ஸோ இதை வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த வெஜிடபிள்ஸோட ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிடலாம். இதை லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு வந்து டைமர் செட் பண்ணி வச்சிடலாம்.
10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டவ்வை வந்து டர்ன் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை வந்து மாற்றி வச்சிடலாம். அது ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளார ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முந்திரியும் திராட்சையும் வந்து இதில் போட்டு வறுத்துக்கலாம். இந்த முந்திரி திராட்சை வறுத்து அதில் போடும்போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்டியாக வந்து இருக்கும். குட்டீஸ் வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கரோட ப்ரெஷர் வந்து ஃபுல்லாகவே அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிட வேண்டியது தாங்க. ஓப்பன் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக வந்து கம கம கமன்னு சூப்பரான வாசம். அந்த கோகோனட்டோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த முந்திரி திராட்சையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து கொத்தமல்லியும் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுற வேண்டியது தான்.
நம்மளோட coconut milk rice வந்து ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிருச்சு. ஆக்சுவலா குயிக்கா வந்து ரெடி பண்ணிட்டு ஒரு 15 to 20 minutes தாங்க ஆச்சு இது ரெடி பண்றதுக்கு. இதுல இருக்கிற வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோகனட் மில்க்ல வந்து குக் ஆயிருக்கிறதுனால குட்டீஸ் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. யாரெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சாப்பிடாம இருக்காங்களோ அந்த குட்டீஸ்க்குலாம் கண்டிப்பா இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். சம்டைம்ஸ் வந்து நம்ம லேட்டா வந்து எழுந்துக்கிறோம், வேகமா நம்மளால லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி ஒரு coconut milk ரைஸை வந்து நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா பண்ணிடலாம், ஹெல்த்தியாவும் பண்ணலாம். ஏன்னா இதுல வந்து coconut மில்க் போட்டதுனால நம்ம ஆயிலும் வந்து பெருசா யூஸ் பண்ணல. அந்த கோகனட் மில்க்ல இருந்தே நம்மளுக்கு வந்து ஆயில் பிரிஞ்சு வர்றதுனால நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். coconut milk உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த எம்மியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் டைமில் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம்னா என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட். அதாவது இந்த மாதிரி ஹெவி வின்டர் டைமில் வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். அதாவது டெம்பரேச்சர் வந்து ஒரு 65லேருந்து 72ல் வந்து வச்சிருக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து தெர்மோஸ்டாட் இருக்கும். இந்த தெர்மோஸ்டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதாவது ப்ரோக்ராமபிள், நான் ப்ரோக்ராமபிள், இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மாடல் வரைக்கும் இருக்குது. இதில் எதில் வேணாலும் நம்ம வந்து வீட்டில் டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த போர்ட்டபிள் ஹீட்டர் தாங்க. என்னதான் நம்ம வந்து வீடு ஃபுல்லாக ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணாலும் வெளியெல்லாம் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த கை கால்லாம் வந்து ரொம்ப சில்லாயிடும். அந்த டைமில் நம்ம இந்த போர்ட்டபிள் ஹீட்டர் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து வார்ம் பண்ணிக்கலாம்.
அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த Humidifier தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்டர் டைமில் நம்ம டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக ஹீட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ஹீட்டர் நம்ம நிறைய யூஸ் பண்ணும்போது காற்றுல இருக்கிற அந்த ஈரத்தன்மை வந்து குறைய ஆரம்பித்து ட்ரைனஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். அந்த டைமில் நம்ம பாடி ட்ரை ஆகும், காஃப் வரும், ஏன் மூக்குலேருந்து ரத்தம் கூட வர ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து ஹியூமிடிஃபையரை யூஸ் பண்ணியே ஆகணும். முக்கியமானது வந்து இந்த வாட்டர் ஹீட்டர் தாங்க. ஏன்னா வின்டர் டைமில் வந்து எல்லாமே ஃப்ரீசிங் கண்டிஷனில் இருக்கும் போது வாட்டர் மட்டும் எல்லா டேப்லேயும் வந்து வார்மாக வரணும் அப்படின்னா இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து கண்டிப்பாக வேணும். எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீட்டர் சிஸ்டம் வந்து வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து அப்பார்ட்மெண்ட் மெயின்டெனன்ஸே வந்து பார்த்துப்பாங்க. இதை தாண்டி மிச்சம் எல்லாமே நம்ம தான் வந்து மெயின்டைன் பண்ணணும்.
செமையா இருக்கு. ஆக்சுவலா நம்ம இப்ப லஞ்ச்லாம் வந்து முடிச்சிட்டோம். திரும்பியும் வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே வெளியில ஒரு வாக் மாதிரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளில வாக் போயிட்டு இன்னும் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லா எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, salt வந்து வச்சிருக்காங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நடந்து வர வழியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சுன்னா ஓகேவா இருக்கும். ஆனா கொஞ்ச நேரம் ஆக ஆக வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடும். நின்னோம்னாலே அப்படியே வழுக்கி விழுந்துடுற மாதிரி இருக்கும், நம்மளால நிக்கவே முடியாது. ஸோ அதுக்காக தான் நம்மளுக்கு இந்த சால்ட்டை வந்து வழியில வந்து போட்டுட்டாங்கன்னா அந்த ஸ்னோ வந்து கரைஞ்சிரும், ஐஸ் கட்டி ஆகாம அந்த ஸ்னோ வந்து கரைஞ்சிரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம ஓன் ஹவுஸா இருந்தோம்னா இந்த சால்ட்டை வந்து நம்ம வாங்கி வைக்கணும். இது அப்பார்ட்மெண்ட்டா இருக்கிறதுனால அவங்களே இங்க வந்து வாங்கி ஒரு ஒரு பிளாக்குக்கும் தனித்தனியா வச்சிருக்காங்க. செம்ம ஸ்னோவியா இருக்கு. ஆக்சுவலா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோ நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இங்க பாருங்க, நம்ம கார் பாருங்க எப்படி பறக்குது பாத்தீங்களா, அந்த அளவுக்கு காத்தடிக்குது. இந்த ohioல இது ஒண்ணுதாங்க. ஸ்னோவா இருந்தா கூட பிரச்சனை இல்ல, ஸ்னோல இப்படி காத்தடிக்கிறது தான் வந்து இங்க இருக்கிற ஒரே பெரிய பிரச்சனை. நம்ம இதெல்லாம் கிளீன் பண்ணோம்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். ஆக்சுவலா நிக்கவே முடியல, அந்த அளவுக்கு குளிரா இருக்கு.
ஆக்சுவலி இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்னோ மாதிரி தெரியல, ஃப்ளஃபியா இருக்கு, ரொம்ப பவுடர் மாதிரி இருக்கு.
ஆமா, பவுடர் மாதிரி இருக்கு. ஆக்சுவலா ஸ்னோ நிக்கவே இல்ல. காத்துல மழை பெஞ்சா எப்படி வந்து அடிக்குமோ அந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஸ்னோமேன் பண்ணுவோமா? ஆக்சுவலா இது பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு. ஸ்னோ வந்து இப்போ வந்து கொஞ்சம் நின்னுருச்சு. ஆக்சுவலா இந்த சைடு வந்து நம்மளோட அப்பார்ட்மெண்ட்டோட இன்னொரு சைடு, அது வந்து ஃப்ரண்ட் சைடு, இது வந்து பேக் சைடு. இந்த சைடு வந்து ஒரு வாக் போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. இங்க பாருங்க, ஸ்னோ அப்படியே கீழே விழுந்ததுல எந்த மாதிரி அந்த காத்து அடிச்சதுல அப்படியே ஒரு வேவ் மாதிரி அழகா வந்து வந்திருக்கு.
அந்த பக்கம்லாம் போகலாம் அப்படின்னு வந்து பார்த்தா ரோடெலாம் வந்து ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது, ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து யோசித்தோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப நேரமாக வந்து ஸ்னோவில் விளையாடிட்டு இருக்கிறதுனால கதிர்க்கு வந்து கோல்டும் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி கிளம்பியாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா செம சில்லுன்னு இருந்தது. கிட்டத்தட்ட ஃப்ரீசிங் கண்டிஷன் தாங்க சொல்லணும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆகுது. இப்போவே வந்து -20 டிகிரிக்கு வந்துருச்சு. மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா -18 இருந்தது. இப்போ ஈவினிங் ஆக ஆக வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ சில்னஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கிற குளிருக்கு ஒரு சூப்பரான இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். நம்மளோட இஞ்சி டீ வந்து சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த ஊரில் வின்டரில் ஸ்னோ வர மாதிரி தான் நம்ம ஊரில் வின்டர் அப்படின்னாலே வந்து பயங்கரமாக மழை ஊற்றி தள்ளும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மழைலாம் வந்துருச்சு அப்படின்னாலே ஈவினிங் ஆனால் என்னோட அம்மா வந்து சுட சுட போண்டா பஜ்ஜி அதெல்லாம் வந்து சுட ஆரம்பிச்சிருவாங்க. அதையும் தாண்டி வந்து கண்டிப்பாக பவர் கட் ஆகிடும். அந்த டைமில் வந்து நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து பாட்டுக்கு பாட்டு, அந்தாக்ஷரி இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்து விளையாடுவோம். சூப்பர் ஃபன்னாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வந்து கேம்ஸில் விளையாடி இருக்கீங்களா? என்ன மாதிரி ஸ்நாக்லாம் வந்து சாப்பிட ப்ரிஃபர் பண்ணுவீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்ல குளிருக்கு வந்து டீ சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நல்லா இருட்டிருச்சு. இப்ப டைம் வந்து ஆக்சுவலா 5:30 போலதான் ஆகுது. ரொம்ப இருட்டின மாதிரி ஆயிடுச்சு, நீங்களே பாருங்க. இந்த வின்டர் டைம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நைட் டைம் தான் வந்து ரொம்ப நிறைய இருக்கும், டே டைம் வந்து கம்மியா இருக்கும். ஸோ காலையில விடியறது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7:30 8 மணிக்கு தான் வந்து வெளிச்சமே கொஞ்சமாச்சும் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி வின்டர் டேஸ் வந்து மோஸ்ட்லி வந்து இருட்டாவே தான் போகும்னு சொல்லலாம்.
ஆக்சுவலா கதிர்க்கு ஸ்னோல விளையாடணும்னு ரொம்ப ஆசை, விளையாடிட்டே இருக்காரு. என்ன ஆக போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு ஸ்னோ டே எப்படி போச்சு, வின்டர்ல நம்ம என்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனோட இந்த டே வந்து நம்ம பார்த்தோம். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நாங்களும் வந்து செம்மையா ஃபன் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். செம்மையா என்ஜாய் பண்ணோம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்றேன். Until then, bye from Hema. Bye.